தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, சுண்டைக்காயை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். வெளியில் வச்சோம்னா கருத்து போயிடும், அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இந்த காய் தான் பொரியல் பண்ண போகிறோம். அடுத்து பாருங்கள், கடலப்பருப்பு பாருங்கள். கடலப்பருப்பு தனியாக வேக வச்சு வச்சுருக்கோம். உப்பு போட்டு தனியாக வேக வச்சு வச்சுருக்கோம். கடலப்பருப்பு கொஞ்சமாக வேக வச்சு வச்சுருக்கோம். பாருங்க, அதுக்கு தேவையான மசாலா பாருங்களேன். இந்த பொரியலுக்கு தேவையான மசாலா சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம். கொஞ்சம் கரம் மசாலா வச்சுருக்கோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம இந்த மசாலா தான் பொரியல் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு எண்ணெய் சட்டி எடுத்துக்கிட்டோம். இந்த மசாலா எல்லாம், இந்த சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், பெருங்காய பவுட்ரு, உப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்துருவோமே. இதை சேர்த்துட்டு அடுத்து என்ன செய்கிறோம், அந்த பருப்பு வெந்திருக்கும் பற்றியில் தண்ணி, இதை இதில் ஊற்றுவோம். இதை நல்லா கிண்டி ஸ்டவ்வில் வச்சுருவோம். இப்போ இந்த மசாலா தண்ணி கொதிக்க பார்த்தீங்களா, இதில் இந்த சுண்டைக்காயை வடிகட்டி நல்லா சேர்த்துருவோம். இந்த மசாலா தண்ணியில் இந்த சுண்டைக்காய் வேகட்டும். பாருங்கள், இப்போ கூடவே இந்த கடலைப்பருப்பு வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் இதில் சேர்த்துருவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து வேகட்டும் நல்லா. அப்போ தான் சுண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மழை நேரத்தில் சில காய் கசக்கும், அதனால தான் கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி வேக விட்டுருவோம். பாருங்கள், ரெண்டும் வெந்துட்டுருக்காங்க. வேறு ஒன்றும் போடல, இதான் போட்டிருக்கோம். இந்த மசாலா தான் போட்டிருக்கோம். பாருங்கள், வெந்துட்டுருக்காங்க. இது கூட ஒரு பாதி தக்காளி கட் பண்ணி போட்டுருவோம், ஒரு டேஸ்ட்டுக்கு. இதுவும் சேர்ந்து வேகட்டும். நம்ம பொரியலுக்கு தான் செய்கிறோம், இதெல்லாம் ரொம்ப வேண்டாம், வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்காங்க. நம்ம என்ன செய்கிறோம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருவோம் கூட. நல்லா சேர்ந்து வேகட்டும். நம்ம எண்ணெய் கம்மியாக சேர்க்குறதுனால எல்லாமே இதிலே சேர்த்துட்றோம்னா அதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பொரியலும் வெந்துட்டுருக்கு நல்லா. நல்லா வேகட்டும். மூடி வச்சு கொஞ்சம் மூடி வச்சுருவோம். பாருங்க, எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சமாக ட்ரை ஆகட்டும். பார்த்தீங்களா, பொரியலுக்கு எல்லாம் சேர்ந்து வெந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சமாக ட்ரை ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுருவோம்.
பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த சைடு பாருங்கள், நம்ம எண்ணெய் தாளிக்கிறதுக்கு இதில் வச்சு தாளிச்சிருக்கோம். இந்த இதுக்கு கொஞ்சம் தானே பொரியல் பண்ணுறோம், அதனால் தாளிச்சிருக்கோம். பாருங்கள், கடுகு உளுந்தம் பருப்பு வெங்காயம் போட்டு தாளிச்சிருக்கோம். இதை எடுத்து இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். நிறுத்திட்டு கிண்டி இறக்கிற வேண்டியதுதான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், அருமையான பொரியல், சுண்டைக்காயும் கடலப்பருப்பும் பொரியல், அருமையான பொரியல் பாருங்கள். ரசம் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, மோர் சாப்பாடு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம சைடிஷாக அதை வச்சுக்கிறலாம். அருமையான கொஞ்சம் மூடி பாருங்கள், அருமையான பொரியல். தேங்காயெல்லாம் நம்ம போடலை, கடலப்பருப்பும் சுண்டைக்காயும் தான் போட்டிருக்கோம், மசாலா போட்டிருக்கோம். அருமையான பொரியல் பாருங்கள். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. சாதம் சாப்பிடும்போது சாதம் குறைஞ்சிரும். சாப்பாடை குறைச்சிட்டு இப்படி செஞ்சுக்கிறலாம். இது மாதிரி செஞ்சு வேறு கூட்டு, வேறு பொரியல், கீரை இதெல்லாம் வச்சு சைடில் வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பாடு குறைஞ்சிரும். இந்த சைடிஷுக்கு அதிகமாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அருமையான பொரியல் பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பெரியவங்க சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சுண்டைக்காய் இப்படியும் செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்றீங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.